நல்ல மக்களுக்கு வழங்குகிற பல்வேறு பாக்கியங்களில் மிக முக்கியமான ஒரு பாக்கியம் அல்லாஹுவை நேருக்கு நேராக பார்க்கிற ஒரு பாக்கியம். நாளை மறுமையில் வழங்கப்படுகிற எல்லா விதமான அருட்கொடைகளையும் விட நாம் எதற்கு ஆசை ஆசையாக உலகத்திலே பாடுபட்டு கொண்டிருக்கிறோமோ அந்த சுவர்க்கத்தின் இன்பங்களை விட அல்லாஹுவை பார்க்கிற இன்பம் என்பது மிக பெரியது, அளப்பெரியது. அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில் சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிற நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சுவனவாசிகளை பார்த்து கேட்பானாம், துரீதூன ஷைஅன் அஸீதுக்கும், வேறு ஏதேனும் உங்களுக்கு வேண்டுமா, நீங்கள் இன்னும் வேறு ஏதேனும் ஆசைப்படுகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்பானாம். அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், அலம் துபையில் வுஜூஹனா அலம் துதுகில்னல் ஜன்னத வதுனஜ்ஜினா மினன்னார், யா அல்லாஹ் நீ எங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்திருக்கிறாய், இது எங்களுக்கு போதாதா? அலம் துதுகில்னல் ஜன்னத்தை, எங்களை சுவர்க்கத்திற்குள்ளே நுழைய செய்திருக்கிறாய், இது எங்களுக்கு போதாதா? ஒத்துனஜ்ஜினா மினன்னார், நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றி இருக்கிறாய், இது எங்களுக்கு போதாதா? இதைவிட வேற என்ன எங்களுக்கு தேவை இருக்கிறது என்று சுவனவாசிகள் சொல்வார்களாம். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அவன் தன்னை மறைத்து வைத்திருக்கிற அந்த திரையை அல்லாஹ் அகற்றுவான். உடனே சொல்லிவிட்டு மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சுவனவாசிகள் அல்லாஹ்வை, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்த்து அப்படியே இன்பத்திலே திளைத்து கொண்டிருப்பார்கள். பலம் உஉது ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நظரி இலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல், நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்க்கிற அந்த பாக்கியத்தை விட மிக இன்பத்திற்குரியதாக வேறு எதுவுமே அவர்களுக்கு வழங்கப்படாது. சுவர்க்கத்தில் உள்ள இன்பம் என்று நம்ம எவ்வளவோ கேள்விப்பட்டிருக்கிறோம். சுவர்க்கத்தில் ஹூருல் ஈன்களுடைய இன்பத்தை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான், சுவனத்தினுடைய உணவுகளை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான், சுவனத்தினுடைய ஆடைகளை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான், சுவனத்திலே பயன்படுத்தப்படுகிற பொருட்களை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான், சுவர்க்கத்திலே நாம் அமர்ந்திருக்கிற கட்டில் மேசைகளை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான், சுவர்க்கத்திலே நமக்கு அருகாமையிலே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிற மரங்களின் கனிகளை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான், சுவர்க்கத்திலே நமக்கு பணிவிடை செய்வதற்காக அல்லாஹ் படைக்க இருக்கிற சிறுவர்களை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கிறான். இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொரு வர்ணையுமே அலாதியானது, ஒவ்வொன்றுமே கேட்ப கேட்க கேட்க இன்பத்தை ஊட்டிக்கொண்டே இருக்கக்கூடியவை. எந்த அளவிற்கு அதனுடைய இன்பங்கள் என்று சொன்னால் எவ்வளவு அந்த இன்பத்தை சொன்னாலும் அந்த இன்பங்களை கேட்டு முடித்திருக்க மாட்டார்கள் யாருமே. அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள், நாமளும் பல கட்டங்களில் அதை கேட்டிருக்கிறோம். ஆனாலும் எவ்வளவு கேட்டாலும் எவ்வளவு சிந்திச்சாலும் அது உண்மையாக முழுமையாக அந்த இன்பங்களை அறிந்து கொள்ள முடியுமா என்றால் அது அறிந்து கொள்ள முடியாது. லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹத்ரா அலா கல்வி பஷர், எந்த கண்களும் அதை கண்டதில்லை, எந்த செவிகளும் அதன் இன்பங்களை சொல்லி கேட்டதில்லை.
கண்டதில்லை என்பதையாவது புரிந்து கொள்ள முடியுது. நம்மளாம் மோத்தா போகல, சொர்க்கத்துக்கு போகல, பார்க்கல, தெரியுது. ஆனா இன்னும் ஒருபடி மேலா போய் என்ன சொல்றாங்க, ஒலா உதுனும் சமியாத்து, எந்த காதுகளும் கேட்டதில்லை, அது எப்படி இருக்கும் தெரியுமா அப்படிங்கறத முழுசா எந்த காதாலையும் கேட்டதில்லை. ஒலா ஹத்ரா அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளத்திலேயும் அதன் இன்பங்களை முழுமையாக நினைத்தது கூட இல்லை. நாம எல்லாம் சொர்க்கத்தை பத்தி எப்படி நினைச்சு வச்சிருப்பானுங்க, அந்த நினைப்போலாம் ஒண்ணுமில்லாம போயிருமா. சொர்க்கத்துக்குள்ள போனதுக்கு பிறகு என்ன நம்ம என்னமோ நினைச்சோம், இது என்னப்பா இப்படி இருக்குது, கற்பனைகளை எல்லாம் உடைத்து தகர்க்கிற வகையிலே தான் அந்த சொர்க்கத்தின் இன்பங்கள் இருக்குமா. அவ்வளவு சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபலம் உது ஷைஅன் அஹப்ப இலைஹிம் மினன் நவ்ரி இலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல். நீ இவ்வளவு இன்பத்தை கேட்டு, ஆனால் அந்த இன்பங்களை எல்லாம் விட பெரிதாக மிக அற்புதமாக இருக்க போகிற பேரின்பம் எது என்று கேட்டால் பார்க்கிற பாக்கியம். அந்த வாக்கியங்களில் ஒன்றைத்தான் நபிகளார் சொன்னார்கள், நாளை யாரெல்லாம் இந்த உலகத்திலே அல்லாஹ் விதித்திருக்கிற கடமையான நோன்புகளை நோற்றவர்களாக நாளை மறுமையிலே வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற இன்பங்களில் ஒன்று அல்லாஹ்வை நேருக்கு நேராக பார்க்கிற பாக்கியம் என்று நபிகளார் வர்ணித்தார்கள். இன்னும் ஒரு தடவை சொல்லுகிறார்கள், ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குன்னா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்தோம். ஃபனலர இலல் கமரி லைலத்தன், அந்த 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 இரவு நேரத்தில் நபிகளார் சந்திரனை பார்த்தார்கள். பார்த்துவிட்டு சொன்னார்கள், இன்னக்கும் ச தரவுன ரப்பக்கும் கமா தரவுன ஹாதல் கமர், இந்த சந்திரனை நீங்கள் பார்ப்பதை போல நாளை மறுமையில் உங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள். லா துலாமுன ஃபி ருயதிஹி, அவனை பார்ப்பதிலே நீங்கள் இடையூறுகளை எதையும் அனுபவிக்க மாட்டீர்கள். சந்திரனை பார்ப்பதிலே ஏதேனும் இடைஞ்சல் இருக்கிறதா? ஒண்ணுமே இல்லை. எவ்வளவு பெரிய கட்டடமா இருந்தாலும் அதுக்கு மேல தெரியுது. வானளாவ உயர்ந்த கட்டிடம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த கட்டிடம் கூட சந்திரனை மறைப்பது கிடையாது. எல்லாருடைய கண்களுக்கும் தெரிகிறது, யாரும் இடையூறு ஏற்படுத்துவதில்லை. ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமி நின்றாலும் கூட இடைஞ்சல் ஏற்படுவதில்லை. வேற எந்த ஒரு பொருளை பார்க்கறதா இருந்தாலும் இடைஞ்சல் இருக்கும். ஒரு 1000 பேர் கூட்டிட்டாங்கன்னா ஏ தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளு முள்ளா இருக்கும். நீ பார்த்துட்டு இல்லை நகர்ந்து போ, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சண்டை நடக்கும். ஆனா சந்திரனை பார்க்கறதுல அப்படி இருக்குதா? லா துலாமுன ஃபி ரூயத்தி, அதை பார்ப்பதில் எந்த இடையூறும் இல்லை. அதுபோலத்தான் நாளை மறுமையில் லட்சோப லட்ச மக்கள், கோடானு கோடி மக்கள், அனைத்து உலக மாந்தர்களும் திரட்டப்பட்டிருந்தாலும் கூட நாளை மறுமையில் உங்கள் இறைவனை காண்பதில் எந்த இடையூறும் இருக்காது. அப்படி நீங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். அப்ப அவ்வளவு சிறப்பான ஒரு பாக்கியம், கிடைப்பதற்குரிய பாக்கியம், சுவர்க்கத்தின் இன்பங்களை எல்லாம் மிகப்பெரிய பாக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த பாக்கியம் நாம் அடைய வேண்டிய பாக்கியம். அது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று தெரிந்து கொள்வது செய்தி அல்ல. அந்த பாக்கியத்தை நாம் இழந்துவிடக் கூடாது. ஏனென்றால் சில மனிதர்களை பற்றி நபிகளார் சொல்லி தந்து, இன்னென்ன மனிதர்கள் என்னென்ன தவறுகள் செய்யக்கூடியவர்கள் நாளை மறுமையில் அந்த பாக்கியத்தை இழப்பார்கள். லா யுகல்லிமுஹுமுல்லாஹ், அல்லாஹ் அப்படிப்பட்டவர்களோடு பேச மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவர்களை அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான். அல்லாஹ்வுடைய பார்வை நமக்கு கிடைக்காது. அல்லாஹ் நம்மை பார்க்க மாட்டான் என்றால் நாமும் அவனை பார்க்கிற பாக்கியத்தை இழந்து விடுவோம்.
அல்லாஹ்வை பார்க்கிற பாக்கியம். அல்லாஹ் யாரை பார்க்கிறானோ அவங்கள தான் மற்ற மனிதர்கள் பார்க்க முடியும். அல்லாஹ் பார்க்க மாட்டேன் என்று முடிவெடுத்து விட்டால் நாமும் அல்லாஹ்வை பார்க்க முடியாத துர்பாக்கியசாலிகளாக ஆகிவிடுவோம் என்று சொல்லி அப்படிப்பட்ட மனிதர்களின் பட்டியலை நபிகளார் நமக்கு முன்னரே எடுத்து சொல்கிறார்கள். அதிலே ஒரு தடவை சொல்கிறார்கள், சலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு வலா யன்துரு இலைஹிம். மூன்று மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு அல்லாஹ் அவர்களோடு பேச மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ரஜுலுன் ஹலஃப சிலாத்தின் அலா, ஒரு மனிதன் அவன் தன்னுடைய வியாபாரத்திலே சத்தியம் செய்தான். லகத் அஅதா அக்ஸர மிம்மா அஅதா பிஹா. எப்படி சத்தியம் செய்தான்? அதிகமான பொருளை பெறுவதற்காக தான் விற்கின்ற விலையை விட அதிகம் கொடுத்து வாங்கியதாக அவன் சத்தியம் செய்வான். நம்ம தான் விற்கிற பொருளை எவ்வளவு காசுக்கு வாங்கணுங்கிறது எல்லாத்தையும் போய் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இன்னைக்கு பல வியாபாரிகள் சொல்றாங்களா இல்லையா? சில வியாபாரிகள் அதெல்லாம் சொல்றது இல்லை. இவ்வளவு என் ரேட்டு இதுங்க, கட்டுனா வாங்கிட்டு போங்க, இல்லாட்டி வச்சுட்டு போங்க என்று நேர்மையாக தங்களுக்கு அதிக லாபம் தேவைப்பட்டால் கூட அதை அப்படியே சொல்லிவிட்டு வாய்மூடி கொள்ளக்கூடிய வியாபாரிகளும் இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், வியாபார தந்திரம் இதுதான், எப்படியேனும் வந்தவரை வந்து வெறுங்கையோடு அனுப்பிடக்கூடாது, எப்படியாவது அவன் தலையில வச்சு மசாலா அரைச்சிடணும் அப்படின்னா என்ன பண்றது? என்னத்தையாவது ஒண்ணு சொல்லு, எதையாவது ஒண்ணு சொல்லு. அதுல ஒண்ணு என்ன? சத்தியம் செய்வது. சத்தியமா சொல்றாங்க, எனக்கு அசலே இவ்வளவுதாங்க, அசலே இவ்வளவு நெசமா அசல் அதுவாக இருந்து விட்டால் பிரச்சனை கிடையாது. ஆனால் நிஜமாக அது அசலாக இருக்கிறதா? பெரும்பாலான மனிதர்களிடத்திலே அது பொய்யாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு கதூப், ஒவ்வொரு கதாப், அவன் பொய்யனாக இருக்கிறான், பொய் பேசுகிறான். உண்மை அது வல்ல. 10 ரூபாய்க்கு வாங்கினங்கிறாரு, வாங்கினது 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார், வாங்கினது 8 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார், 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். 7 ரூபாய்க்கு வாங்கிட்டு எனக்கு அசலே 10ங்கிறாரு. அப்ப இந்த மாதிரி தன்னுடைய செல்வத்தை பெருக்கிக் கொள்வதற்காக வியாபாரத்திலே பெற்றதை விட அதிகம் பெற்றதாக சொல்லி, வாங்கியதை விட அதிக விலை கொடுத்து வாங்கியதாக சொல்லி யார் விற்கிறாரோ நாளை மறுமையில் அவரை அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அல்லாஹ்வை பார்க்கிற பாக்கியத்தை அந்த மனிதர்கள் இழந்து விடுவார்கள். பணம் என்பது எல்லாத்துக்கும் தேவைதான். வியாபாரம் அதற்காகத்தான் தொழில் துறைகளில் ஈடுபடுகிறோம், அதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதிலே அந்த தொழிலின் காரணமாக மறுமையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய பாக்கியத்தை நாம் இழந்துவிடக் கூடாது. வருமானம் வரணும், ஹலாலா வரணும், யாரையும் ஏமாற்றாமல் வரணும், பொய் பேசாமல் வரணும், பொய்யான சத்தியங்கள் ஏதும் செய்யாமல் வரணும். இன்னும் ஒருபடி மேலாய் போய் சொல்வதாக இருந்தால் அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வியாபாரத்தில் சத்தியமே செய்யாதீர்கள். வியாபாரத்தில் போட்டு ஏன் சத்தியம் பண்றீங்க? சத்தியம் என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று, எவ்வளவு நெருக்கடியான கட்டத்தில் செய்ய வேண்டிய ஒன்று. சும்மா சும்மா சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா? உங்களை நம்ப மாட்டேங்கிறான்றதுக்காக நீங்க சத்தியம் பண்றீங்க. சத்தியம் பண்ணனா அவன் நம்பணும். ஆனா ஒரு வியாபாரி சத்தியம் பண்ணும் பொழுது அவன் எவ்வளவு நெருக்கடியான கட்டத்தில் சத்தியம் செய்தாலும், எவ்வளவு நேர்மையாக சத்தியம் செய்தாலும் அந்த சத்தியத்திற்கு மதிப்பில்லாமல் போய்விடுகிறது. 10 ரூபாய்க்கு தாங்க வாங்கிட்டு, எனக்கு அசலே 10 பார், பரவாயில்ல பாய், ஒரு 50.
அப்படின்னு என்ன அர்த்தம்? அசலே 10 ரூபாய், அதுக்கு 9.50 எப்படி கொடுக்க முடியும்? சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் சத்தியத்தை அவன் கேட்கல, தெரியும்பா நீ கதை விடுவ, அதெல்லாம் 10 ரூபாய்க்கு என்கிட்ட நீ என்ன விற்க போற, அதெல்லாம் நீ 8 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்ப, நீ 7 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்ப, உன் சத்தியத்துக்கு மதிப்பில்லை. ஆகையினால் நீ வியாபாரத்திலே இருக்கிறவன் சத்தியம் செய்யாத. வியாபாரத்திலே சத்தியம் செய்வது உங்கள் வியாபாரத்திலே கிடைக்க வேண்டிய அல்லாஹ்வின் மறைமுக அருளான பரக்கத்தை இல்லாமலாக்கிவிடும் என்ன நலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். அதே போல அடுத்து சொல்கிறார்கள், ஒரஜுலுன் மனா ஃபல்லல மாஇன், இன்னொரு மனிதனை அல்லாஹ் பார்க்க மாட்டான். அவன் யார்? தனக்கு தேவை போக மிஞ்சி இருக்கிற தண்ணீரை பிறருக்கு கொடுக்காமல் தடுத்து கொண்டானே, அப்படிப்பட்ட மனிதர்களையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். தேவைக்கு போக தண்ணீர் தேவையினுடைய பிரச்சனையை நமக்கு அதை அனுபவிக்கிற பொழுதுதான் தெரிகிறது. அந்த பஞ்சம் ஏற்படுகிற பொழுதுதான் தெரியுது. மற்ற நேரத்தில் தண்ணீருடைய அவசியம் நமக்கு புரியவே மாட்டேங்குது. பைப்பை திறந்தா தண்ணி கொட்டுது, பேசாம திறந்து விட்டுக்கிட்டே இருக்கிறோம். பாத்திரம் கழுவுறோமா, பைப்பை திறந்து விட்டு ஒரு தட்டு கழுவுறதுக்கு 5 லிட்டர் தண்ணி, ஒரு டம்ளர் கழுவுறதுக்கு 1 லிட்டர் தண்ணி, ஒரு 50 மில்லி தண்ணீர் ஒரு டம்ளர் கழுவிட முடியும். ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிற நவீன வசதி நம்ம எப்படி மாற்றி இருக்கிறது? பைப்பை ஒரு துறப்பு துற வேண்டியது, அது கூட மெதுவா வந்துடக்கூடாது, ரொம்ப நமக்கு டைம் ஆயிருமா, சீக்கிரமா கழுவணுமா, அதுக்காண்டி நல்ல பெரிய வாய் உள்ளதா வைங்க, திறந்த உடனே குளகுளன்னு கொட்டணும். கொண்டிருக்கிறோம். நமக்கு தேவை போக எஞ்சிய தண்ணீரை சாக்கடையில் கொட்டுகிறோம், பயனில்லாமல் அந்த தண்ணீரை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். யார் தன்னுடைய தேவை போக எஞ்சி இருக்கிற உங்கள் இடத்திற்குள்ளே இருக்கலாம், உங்கள் வீட்டிற்குள்ளே இருக்கலாம், உங்கள் கிணற்றிற்குள்ளே இருக்கலாம், உங்கள் போருக்குள்ளே இருக்கலாம். நீங்கள் போட்டு வச்ச போரு, நீங்க வெட்டி வச்ச கிணறு, நீங்க வெட்டி வச்ச கேணி, உங்க இடத்துக்குள்ள நீங்க காசு கொடுத்து வாங்குற எல்லைக்குள்ள அந்த தண்ணீர் இருந்தாலும் நீங்க குடிச்சிட்டீங்க, உங்க வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டீங்க, உங்களுடைய தேவைக்கு தண்ணி எடுத்து வச்சிட்டீங்க, மீதி தண்ணீர் இருக்கிறது, பக்கத்திலே ஒருவர் வந்து கேட்கிறார் என்றால் எனக்கு நாளைக்கு வேணும்னு இன்னைக்கு நீங்க சேஃப்டி பண்ண முடியாது, மூடக்கூடாது. இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தா அதுக்கு கடுமையான நடவடிக்கை இருக்கும். அதுபோல இஸ்லாமிய சட்டங்கள் வந்தால் முல்லை பெரியாறுல சண்டை, கிருஷ்ணா நதியில சண்டை, காவிரி நீர்ல சண்டை, எந்த சண்டையும் இருக்காது. அந்த சண்டைகளை என்ன காரணம்? தேவை போக எஞ்சியதை தடுத்து வைக்க கூடாது என்பதற்கு அழுத்தம் திருத்தமான சட்டம் இந்தியாவில் இல்லை, உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இல்லை. சொல்ல போனால் ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு போட்டுக் கொள்கிற ஒப்பந்தங்கள், ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்தோடு போட்டு வைத்திருக்கிற ஒப்பந்தத்துல சரியா இல்லை. பாகிஸ்தானிடமிருந்து இந்தியாவிற்குள்ளே தண்ணீரை பகிர்ந்து கொள்கிறோம், நேபாளத்திலிருந்து இந்தியாவிலே தண்ணீரை பகிர்ந்து கொள்கிறோம், திபெத்திலே இருந்து இந்தியாவிலே தண்ணீரை பகிர்ந்து கொள்கிறோம். திபெத்திலே உற்பத்தி ஆகிற தண்ணீர், பாகிஸ்தானில் உற்பத்தி ஆகிற தண்ணீர், நேபாளத்தில் உற்பத்தி ஆகிற தண்ணீர் எந்த இடையூறும் இல்லாமல் இந்தியர்களால் 3-4 நாடுகளால் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் இந்தியாவிலே ஒரு பகுதியில் உற்பத்தி ஆகிற தண்ணீர் இன்னொரு பகுதி மக்களுக்கு கிடைக்காமல் தடுக்கப்படுகிறது. அதுல ரெண்டு இருக்கிறது. அவன் தேவை போக எஞ்சி இருந்தா தான் அவனே தேவைக்கு என் தேவைக்கே பத்த மாட்டேங்குது அப்படின்னா அதுவும் பிரச்சனை. அது உன் தேவைக்கு இருக்கோ இல்லையோ, எனக்கு கொடுக்கறத கொடு, என் ஊர் வழியா தான் உன் வண்டி டிராவல் பண்ணுது, உன் ஆறு டிராவல் பண்ணுது, எனவே எனக்கு தா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அவன் என் ஊர்ல தான் உற்பத்தி ஆயிருக்குது, உனக்கு ஏன் தரணும், அவன் பஞ்சாயத்து. இப்படிப்பட்டவர்களை நாளை மறுமையிலே அல்லாஹ் சொல்வானாம், அல் யௌம அம்னஉக ஃபத்லி கமா மனஅத ஃபத்ல மாலம் தஅமல் யதாக். உன் கரங்கள் தயாரிக்காத என் அருளை நீ தடுத்ததை போல இன்றைக்கு என் அருளை நான் தடுத்து விடுகிறேன். நாளை மறுமையில் அல்லாஹ் சொல்லுவானா, தேவை போக எஞ்சிய தண்ணீரை கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொண்ட மனிதர்களை பார்த்து சொல்வானாம், அல்யோம் அம்னஉக ஃபத்லி, இன்றைக்கு நான் என் அருளை தடுத்துக் கொள்கிறேன். கமா மனஅத ஃபத்ல மாலம் தாமல் யதாக், உன் கையால தயாரிக்காத என் அருளை நீ தடுத்தாயே, உன் கையால தயாரிச்ச தயாரிப்பை நீ தடுத்து வச்சா ஓகேன்றலாம். தயாரிப்பு நான் கஷ்டப்பட்டேன், என் உற்பத்தி, என் பொருள், தண்ணீர் என்ன ஓ உற்பத்தியா? நான் கொடுக்கிற வாரத்துல இருந்து மழை நீர், நான் சேமித்து வைத்திருக்கிறேன் கடல் நீர், நான் பிடித்து வைத்திருக்கிறேன் ஊற்று நீர், நான் ஓட விட்டிருக்கிறேன் ஆற்று நீர், கிணற்று நீர், நான் பாதுகாத்திருக்கிறேன் கேணி நீர், எல்லாமே என்னுடைய நீர், நான் வைத்திருக்கிறேன். உன் கையால நீ செய்யல. மாலம் தாமல் எதாக், நீ என்ன செஞ்சிருப்ப? அந்த மண்ணை வெட்டி இருப்ப, தண்ணியை வாடி வச்ச, கிணறுக்கு செங்கலை அடுக்கி இருப்ப, நீ செங்கலத்தை வச்ச, உள்ள தண்ணி யார் வச்சா? பூமிக்குள்ள ஓட்டையை நீ போட்டிருப்ப, போட்டது யார்? அல்லாஹ் கேட்கிற ஒரு இடத்துல, அராயித்தும் மின் அஸ்பஹ மாவுக்கும் கௌரன் ஃபமன் யஅதீக்கும் பிமாயின், நீங்கள் எடுக்கிற இந்த தண்ணீரை அல்லாஹ் நிறுத்தி கொண்டால் உங்களுக்கு அதை கொண்டு வருகிறவன் எவன்? என் தண்ணி என் தண்ணிங்கிறியப்பா, அல்லாஹ் வர வேண்டிய தண்ணியை அல்லாஹ் காய வச்சுட்டாமனா உனக்கு யார் வறண்டு போக செய்து விட்டால் மீண்டும் அதை கொண்டு வந்து தருவது யார்? தர முடியாது. அப்ப இது மிக மோசமான மனித குலத்தையே பாதிக்கிற, எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுகிற, எல்லா ஜீவராசிகளுக்கும் தேவைப்படுகிற உயிருள்ள அனைத்தும் நீரால் உருவாக்கப்பட்டது. வஜஅல்னா மினல் மாயி குல்ல ஷையின் ஹய்யின், அல்லாஹ் சொல்கிறான், உயிருள்ள அனைத்தையும் நீரிலிருந்தே நாம் உற்பத்தி செய்திருக்கிறோம். எதுவெல்லாம் உயிரோடு இருக்கிறதோ அவை அனைத்திற்குமே நீர் அத்தியாவசியமானது. தண்ணீரின்றி எதுவும் இல்லை, நீரின்றி அமையாது உலகு அழகாக சொல்லி இருக்கிறார்கள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் தேவைப்படுகிற ஒன்றை நீங்கள் உங்களுக்கு என்று பதுக்கினால், காசு கொடுத்து நிலம் வாங்கிவிட்டு எனக்கு என்று நீ சொந்தம் கொண்டாடினால், அப்படியானால் காசு கொடுக்க முடியாத ஏழையின் நிலை என்ன? பணம் காசுகளை அச்சடிக்க முடியாத நாய் நரிகளுடைய நிலை என்ன?
பன்றி கழுதைகளுடைய நிலை என்ன? அவைகளிடம் செத்து மடிய வேண்டுமா? அதனால தான் சொல்லி காட்டுவான் அல்லாஹ் மறுமையில. தடுத்தல்ல, எல்லா தீமைகளுக்கும் அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டலாம் தண்டிக்க மாட்டான். லிஸ்ட போட்டாச்சு, தப்பு இது, ரைட் இது, தண்டனை இது, போய்கிட்டே இருப்பான். சில விஷயங்களை பத்தி மட்டும் அல்லாஹ் கேட்பான். சிரிக்கு வச்சுட்டு போனா மறுமையில முஷ்ரிக்க பார்த்து அல்லாஹ் கேட்பான், என்ன விட்டு விட்டு மத்தவங்களை வணங்குனிய, எங்கடா அவன்? உலகத்துல பெரிய அளவில் ஆட்சியாளர்களாக இருந்த அனல் மலிக், இன்றைக்கு நான் தான் அரசன் ஆட்சியாளர் என்று சொல்லிக் கொண்டவன் எங்கே? ஐனல் முலூக், உங்களுடைய தலைவர்கள் எங்கே? மன்னர்கள் எங்கே? விஷயங்களை பத்தி தான் அல்லாஹ் கொஸ்டின் பண்ணுவான். மறுமையில அப்படி பண்ணுவானா? அன்னைக்கு பண்ணல, தண்ணியை தடுத்தல்ல, இன்னைக்கு அருளை தடுக்கிறேன். அல்லாஹ்வை பார்க்கிற பாக்கியத்தை இழக்கிறோம். மேலும் சொல்லுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வால் பார்க்கப்படாத துர்பாக்கியசாலிகளின் பட்டியலிலே இன்னொருவரை சொல்லுகிறார்கள், ஷைகுன் ஜானின், விபச்சாரம் செய்கிற முதியவன். விபச்சாரமே இஸ்லாத்தில் பாவம். அண்டை வீட்டான் மனைவியோடு பாவத்திலே ஈடுபடுவது மிகப்பெரிய பாவத்திலே பெரும் பாவம். அதிலும் முதிய வயதிலே இருந்து கொண்டு ஒருவர் அந்த தவறிலே ஈடுபட்டார் என்று சொன்னால் அல்லாஹ் அவரை ஏறெடுக்க மறுக்கிறான். எனவே ஒரு இளமை பருவத்திலே ஒருவர் தவறு செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஓட்டம், அவருடைய தேவை, அது கூட காரணங்களா, அது கூட தப்பு தான், மார்க்கத்தில் நியாயம் கிடையாது. இள வயசுல உள்ள ஒரு தப்பு செஞ்சா சரி, அவருக்கும் தண்டனை தான். ஆனால் அதை விட அல்லாஹ் முதிய வயதிலே தேவைகள் அற்ற நேரத்திலே கூட ஒருவன் தவறு செய்கிறான் என்றால், வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது, செஞ்சு வைப்போமே, அல்லாஹ்வுடைய பயம் கடுகளவுக்கு இல்லாட்டி தான் செய்வார். ஷைகுன் ஜானின், விபச்சாரம் செய்கிற முதியவன், அந்த முதியவரை அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான், அல்லாஹ் இழந்து விடுவார். மலிக்குன் கல்லாபுன், பொய் பேசுகிற அரசன். பொய் பேச வேண்டிய தேவையே இல்லை, எல்லா அதிகாரமும் அவங்க கையில தான் இருக்குது. அவன் என்ன செஞ்சாலும் அவனை யாரும் தண்டிக்க முடியாது, அவன் தான் எல்லாரையும் தண்டிப்பான். அப்ப ஏன் போய் சொல்லணும்? வீட்டுல குடும்பத்துல பெரியவர் கையில ஒரு கண்ணாடி டம்ளரை போட்டு உடைச்சிட்டாரு, யார் உடைச்சான்னு கேட்காங்க. யார் உடைச்சா தெரியலையே அப்படின்னாருன்னா அவரை யாரும் அவர் தான் காசு கொடுத்து வாங்கினார், அவர் சமம் தான், அது யாருக்கும் இடைஞ்செல்லாம் இல்லை, ஏதோ கைதவறி கீழே விழுந்துருச்சு, அவரை யாரும் திட்ட போறது இல்லை. வீட்டுக்காரி திட்ட மாட்டான், அவளுக்கு கீழே. பையன் திட்ட மாட்டான், அவருக்கு கீழே. மக திட்ட மாட்டான், அவருக்கு கீழே. மருமக திட்ட மாட்டான், அவருக்கு கீழே. எல்லா அதிகாரமும் வீட்டுல இவர் கைதவறி கீழே விழுந்துருச்சுன்னா ஏமா கீழே போட்டுட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, நான் தான் போட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, இவர் ஏன் போய் சொல்லணும்? வீட்டுல ஒரு சின்ன பையன் போட்டுட்டாம்னா ஐயோ அத்தா அடிப்பார, பாப்பா அடிப்பார, உமா பேசுவாங்களே, அவன் போய் அவனும் சொல்லக்கூடாது. ஒருவேளை அவன் சொன்னா கூட சரி ஏதோ தண்டனையிலிருந்து காத்துக்கிறதுக்காண்டி சொல்லிவிட்டாங்களாம்.
தண்டிக்கப்படாத இடத்திலே இருக்கிற ஒருவர் பொய் சொன்னால், அதான் நபிகளார் சொன்னார்கள், மலிக்குன் கல்லாபு, பொய் பேசுகிற அரசன், அவனை யாரும் தண்டிக்க போறதில்லை, ஆனாலும் பொய் பேசுறான், அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். ஆயிலுன் முஸ்தக்பிருன், பெருமை அடிக்கிற ஏழை அடிச்சான், இருக்கிறவன் பெருமை அடிச்சான், இல்லாதவன் இருக்கிறவனும் அடிக்க கூடாது மார்க்கத்தில். பெருமை என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தம். ஆனாலும் கையில பணம் இருக்குது, ஏய் நான் பெரிய பணக்காரன் பீத்திக்கிட்டான் அவன் மண்டையில ஒரு தட்டு தட்டுனாமனா சோத்துக்கே லாட்டரி அடிச்சுக்கிட்டு ஒண்ணுமில்லாம உட்கார்ந்து இருக்கிறேன், நான் பெரிய ஆளுனாமனா பெருமை அடிக்கிறே தப்பு. அவன் வச்சுக்கிட்டு அடிக்கிறான், நீ இல்லாம அடிக்கிறானா நீ டபுள். ஆயிலுன் முஸ்தக்பிருன், பெருமை அடிக்கிற ஏழை அல்லாஹ்வால் ஏறெடுத்து பார்க்கப்பட மாட்டான் என்று அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ்வை பார்க்கிற பாக்கியத்தை இழக்கிற மனிதர்களை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுபோன்ற மனிதர்களின் பட்டியலில் இருந்து நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட நன்மக்களாக ஆக்கி அருள்வான்.